அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்கம் மற்றும் வைர நகைகளுக்கு சிறப்பு தள்ளுபடி. நெல்லை சந்திப்பு தனிஷ்க் ஜுவல்லரியின் உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் நெல்லையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறும்போது, அக்ஷய திருதியை முன்னிட்டு இன்று முதல் பனிரெண்டாம் தேதி வரை தங்க மற்றும் வைர நகைகள் செய்கூலியின் மீது இருபது சதவீதம் வரை தள்ளுபடி வழங்கப்படுகிறது. பத்தாம் தேதி அக்ஷய திருதியை முன்னிட்டு நீங்கள் வாங்க நினைக்கும் தங்க நகைகளை அதற்கு முன்பே புக்கிங் செய்து அதில் இருபது சதவீதம் தொகையை மட்டும் செலுத்தி நகைகளை வாங்கும் பொழுது அன்றைய விலை அல்லது நீங்கள் புக் செய்த விலை அதில் எது குறைவானதோ அந்த விலையிலேயே தங்க நகைகளை வாங்கிக் கொள்ளலாம் என்று கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹரிகிருஷ்ணன். இங்கே திருநெல்வேலி தனிஷ்க் நகைக்கடையிலேருந்து பேசுகிறேன். தனிஷ்க் வந்து இப்போ ரெண்டு கிளைகள் இருக்குது. நம்ம ஜங்ஷன் நைனார் காம்ப்ளெக்ஸ்னு இருக்குது மற்றும் புதிய பேருந்து நிலையம் அருகில் ஒரு புதிய ஷோரூம், தனிஷ்க் ஷோரூம் இருக்குது. இந்த ரெண்டு கிளையிலையும் வந்து இப்போ அக்ஷய திருதியாக்காக ஒரு சிறப்பான கலெக்ஷன் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கோம். கிளாம் டேஸ். கிளாம் டேஸுங்கிறது ஒரு மாடர்ன் டெய்லி வேர் ப்ராடக்ட்ஸு. உங்களுக்கு கம்மல், பெண்டன்ட், ஃபிங்கரிங்ஸு, நெக்லஸ் எல்லாம் light weight collections starting from fifteen thousand ருபீஸ்லேருந்தே collections இருக்குது. இது வந்து உங்களுடைய டெய்லி வேர், நீங்கள் ஒரு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் வேர் பண்ணாலும் சூட் ஆகும். ப்ளஸ் உங்களுடைய மாடர்ன் அவுட்ஃபிட்ஸ், இப்போ இருக்கிற சம்மருக்கு வந்து மாடர்ன் அவுட்ஃபிட்ஸ் வேர் பண்ணாலும் அது நல்ல சூட்டபுளாக இருக்கும். ஸோ இது யங் கேர்ள்ஸ் அண்ட் ஒர்க்கிங் விமென்க்கு ப்ளஸ் ஆல் ஏஜ் குரூப்ஸ்க்கு கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு டென் தௌசண்ட் நியூ டிசைன்ஸ் இதில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ தனிஷ்கில் வந்து டிசைன்ஸில் ரொம்ப யூனிக்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு தனிஷ்க் ஷோரூம் விசிட் பண்ணுங்கள். ப்ளஸ் இப்போது என்ன உங்களுக்கு good reasons to come to Tanishq என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அந்த பெஸ்ட் கோல்ட் ரேட் ஆஃபர் ஒன்று கொடுக்குறாங்க. கோல்டு ரேட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் வெறும் டுவெண்ட்டி பர்சன்ட் மட்டும் நீங்கள் அந்த கோல்டு வேல்யூவில் செலுத்தினா போதும். உங்களுக்கு வந்து என்னைக்கு நீங்கள் பில் பண்ணுறீங்களோ, எது லோவஸ்ட் ரேட், நீங்கள் புக்கிங் பண்ண டேட்டோ இல்லை அந்த பில்லிங் பண்ணுற டேட் எது லோவஸ்ட் ரேட்டோ உங்களுக்கு அந்த பெனிஃபிட் கொடுத்துருவோம். எந்த ரேட்டு லோவஸ்ட்டோ நீங்கள் அதை ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். மேலும் வந்து இங்கே வாங்குற வாங்குற தங்க ஆபரணத்துக்கு வந்து செய்கூலியில் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ ஒரு கிராமுக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபது ரூபாயிலேருந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். Up to two hundred and forty rupees வரைக்கும் உங்களுக்கு ஒரு கிராமுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ மார்க்கெட்டில் இது one of the best offers. மேலும் பார்த்தீங்கன்னா வைர ஆபரணங்களுக்கும் உங்களுக்கு வந்து அப் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸ்டார்டிங் வந்து thousand eight hundred and seventy five thousand eight seventy five ருபீஸ்லேருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஸ்டார்டிங் இருக்குது. பர் கிராமுக்கு ஸ்டார்டிங் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் நல்ல சிறப்பான ஆஃபர்ஸு. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பழைய தங்கத்துக்கு வந்து பெஸ்ட் எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ தனிஷ்கில் கிடைக்குது. உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ வந்து உங்களுடைய பழைய நகைக்கு வந்து தனிஷ்க்கு கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுடைய பழைய நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் புது இந்த மாடர்ன் கிளாம் டேஸோட கலெக்ஷன்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. இது போக வந்து நீங்கள் ஒரு நகை சேமிப்பு திட்டங்கள் இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க, ரிவா கோல்டன் அட்வான்டேஜ். இது மூலமாக உங்களுக்கு வந்து செய்கூலி சேதாரத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு reasons for coming to Tanishq உங்கள் எல்லாருக்கும் இருக்குது. மேலும் உங்களுடைய இங்கே நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான collections, not only daily wear, கிஃப்டிங்க்கு உண்டான ஆப்ஷன்ஸ் மட்டும் இல்லை, வெட்டிங்க்கு உண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் தனிஷ்க்கு வாங்க. அக்ஷய திருதியா வந்து மே டென்த்து. எல்லாரும் அக்ஷய திருதியாக்கு உங்களுக்கு பிடிச்ச ஜுவல்லரி வந்து புக் பண்ணிவிட்டு நீங்கள் அன்னைக்கு டேட்டில் கூட டெலிவரி எடுத்துக்கலாம். வெறும் டுவெண்ட்டி பர்சன்டில் நீங்கள் கோல்டு ரேட்டை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டெலிவரி வந்து நீங்கள் என்னைக்கு எடுக்கிறீங்களோ அன்னைக்கு ஒரு எது எது லோவஸ்ட் கோல்டு ரேட்டோ நீங்கள் அதை ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ரீசன்ஸ்க்காக நீங்கள் தனிஷ்க் ஜுவல்லரிக்கு வாங்க. பியூரிட்டி பெஸ்ட்டாக இருக்கும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ப்ளஸ் உங்களுடைய ஃபேவரட் ஜுவல்லரியை நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் நீங்கள் வாங்கி வாங்கிட்டு போகலாம். ஸோ மீண்டும் ஒரு முறை என் பேர் ஹரி, தனிஷ்க் ஜுவல்லரி சார்பாக இங்கே திருநெல்வேலி ஜங்ஷனில் நம்மகிட்ட நிறைய ட்ரெயின்டு ஸ்டாஃப்ஸ், எல்லாருமே ட்ரெயின்டு ஸ்டாஃப்ஸ். அங்கேயும் அங்கே நியூ பஸ் ஸ்டாண்ட் ஷோரூம்லேயும் ட்ரெயின்டு ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. So more than fifty trained staffs நம்மகிட்ட இருக்காங்க. கண்டிப்பாக அவங்கள்ட்ட வந்து நல்லா எஜுகேட் பண்ணுவாங்க, நல்லா உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மீண்டும் ஒரு முறை இன்னைக்கு மே ஒன்றாம் தேதி எல்லாருக்கும் எங்களுடைய லேபர் தினம் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். உழைப்பாளிகள் தினம் நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், அட்சய திதிக்கு.